நன்றியில் செல்வம் என்ற தொனிப்பொருளிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்த செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கொடுத்து உதவும் பண்பினால் இன்பமுறும் இயல்பு இல்லாதவரிடம் கோடி கோடியாக செல்வம் குவிந்தாலும் அதனால் பயன் எதுவுமில்லை. நாலடியார் பொருட்பால் அதிகாரம் இருபத்தி ஏழு, நன்றியில் செல்வம். பாடல் இருநூற்று அறுபத்தி ஆறு முதல் இருநூற்று எழுபது வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் இருபத்தி ஏழு, நன்றியில் செல்வம், பாடல் இருநூற்று அறுபத்தி ஆறு. நாரா தகடே போல் நன்மலர் பொற்பாவாய் நீரா நிலத்து விளியரோ வேறாய புன்மக்கள் பக்கம் புகுவாய் நீ பொன் போலும் நன்மக்கள் பக்கம் துறந்து. நறுமணமற்ற புற இதழைப் போல நல்ல தாமரை மலரிலே இருக்கும் அழகான பதுமை போன்ற திருமகளே, நீ பொன் போன்ற நல்ல குணமுடைய மேன்மக்களை விட்டு விலகி கீழ்மக்களை சேர்கிறாய். ஆதலால் பூமியில் சாம்பலாகி அழிந்து போ. பாடல் இருநூற்று அறுபத்தி ஏழு. நயவார்கண் நல்குரவு நானின்று கொல்லோ பயவார்கண் செல்வம் பரம்ப பையின்கொள் வெயவார்கான் வேர்க்கண்ணாய் இவ்விரண்டும் ஆங்கே நயவாது நிற்கு நிலை. வேல் போன்ற கண்ணை உடையவளே, பிறர்க்கு உதவும் நல்ல குணங்கள் உள்ளவரிடத்தே இருக்கும் வறுமைக்கு வெட்கம் இருக்காதோ? ஒருவருக்கும் நன்மை செய்யாத கீழ்மக்களிடம் உள்ள செல்வம் அவர்களை விட்டு நீங்காமல் ஒட்டி கொள்ளும் பிசினோ? இந்த வறுமையும் செல்வம் ஆகிய இரண்டும் நல்லோரிடமும் கீழோரிடமும் விரும்பத்தகாத முறையில் நிற்கும் தன்மைகளைக் கண்டு நீ வியப்பாயாக. பாடல் இருநூற்று அறுபத்தி எட்டு. வலவைகள் அல்லாதோர் காலாறு சென்று கலவைகள் உண்டு கழிப்பர். வலவைகள் காலாறும் செல்லார் கருணையால் துய்ப்பவே மேலாறு பாய இருந்து. வெட்கமற்றவர்கள் அல்லாதார் வறுமையுற்ற போதும் நடந்து சென்று ஆங்காங்கே பெரும் கலவை சோற்றை உண்டு காலத்தை கழிப்பார்கள். வெட்கமற்றவர்கள் காலால் நடந்து செல்லாராகி தம் வீட்டுள்ளே இருந்து உடல் மேல் வியர்வை மிகுதியாக வடிய பொறிக்கரியுடன் கூடிய உணவை தாமே உண்டு மகிழ்வர்.
பாடல் இருநூற்று அறுபத்தி ஒன்பது ஒன்பது. பொன்னிறச் சென்னல் பொதியோடு பீழ் வாட மின்னொளிர் வானம் கடலுள்ளும் கான்று குக்கும் வெண்மை உடையார் விழிச்செல்வம் எய்தியக்கால் வன்மையும் அன்ன தகைத்து. பொன்போலும் நிறமுடைய செந்நீர் செந்நெற் பயிரானது தன்னுள் பொதிந்திருக்கும் கதிர்களுடன் வாடிக்கொண்டிருக்க மின்னல் விளங்கும் மேகமானது அங்கே பெய்யாது கடலிலே பெய்துவிடும். அறிவற்றார் மிக்க செல்வத்தை பெற்றால் அவர் கொடையும் அத்தன்மையாகும். பாடல் இருநூற்று எழுபது. ஓதியும் ஓதார் உணர்விலார் ஓதாதும் ஓதி அணையார் உணர்வுடையார் தூய்தாக நல்கூர்ந்தும் செல்வர் இரவாதார் செல்வரும் நல்கூர்ந்தார் ஈயார் எனினின். உலக நடையினை அறியும் அறிவிலாதார் கற்றவராயினும் கல்லாதவரே ஆவர். உலக நடையினை அறியும் அறிவுடையார் கல்லாராயினும் கற்றவரே ஆவர். வறுமையுற்றாலும் மனம் துயராய் இருந்து பிறரிடம் சென்று ஒன்றையும் இரவாதவர் செல்வரே ஆவர். செல்வரும் வறியோர்க்கு ஒன்றை கொடுத்து உதவுவராயின் வறியரே ஆவர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் நானூறு. வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள் தக்கோலத்திலிருந்து. நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.